மதுரையினாலே திருவிழா நடக்கிற இடம் அந்த அழகர் ஆற்றுல இறங்குற இடம் தான் வைகை. அந்த வைகை இடத்துல வந்து இன்றைக்கி கோரிப்பாளையம் சந்திப்பில் வந்து பாலங்கள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இது. இந்த பாலங்கள் கட்டுறதுக்கு முன்னேற்ற அரசுக்கு ரொம்ப நன்றி. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பாலங்களை கட்ட மக்களுக்கு வந்து போக வர்றதுக்கு கோரிப்பாளையம் ஆல்பர்ட் விக்டர் பாலம், தேவர் சிலை பாலத்தை போக்குவரத்து வாகனங்கள் எண்ணற்ற வாகனங்கள் செல்கின்றன. இந்த எண்ணற்ற வாகனங்கள் செல்லும்போது பொதுமக்களுக்கு இடையூறாக இப்போது இந்த பாலம் கட்டுமான பணியால் கொஞ்சம் தொய்வின்றி நடக்க இருக்குது. இது கொஞ்சம் அரசு கொஞ்சம் வேகமாக வேகமாக செயல்பட்டு சிறப்பாக பணிகள் செய்தால் கொஞ்சம் பொதுமக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது என்னுடைய கருத்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா, நம்ம வைகை தென்கரையில் பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், பெரியார் பஸ் நிலையம், ரயில்வே ஜங்ஷன் இந்த மாதிரி வழியாகவும், மதுரையில் வைகை வடகரையில் பார்த்திங்கன்னா அரசு மருத்துவமனை, மாட்டுத்தாவணி, மதுரை மாநகராட்சி அலுவலகம், எஸ்பி அலுவலகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த இரு இணைக்கும் பாலத்தில் தான் இந்த ஆல்பர்ட் தேவர் சிலை விக்டர் பாலம் இருக்குது. இந்த பாலத்தோட இன்னைக்கு அதன் அருகிலேயே வந்து இன்னொரு புதிய கட்டுமான பாலம் வந்து இப்போ நடந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கட்டுமான பாலம் பார்த்திங்கன்னா நமது ஒன்று நெல்பாட்டை அண்ணா சிலை பாலியா பாலம் வழியாகவும், இன்னொன்று சிம்மக்கல் வழியாகவும் போகிறதுக்கு பாலம் கட்டுமான படி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டுமான பணியில் வந்து இப்போ இன்னொரு ப பார்த்திங்கன்னா நம்ம கோரிப்பாளையத்தில் இருந்து செல்லூர் பகுதி, செல்லூர் வழியாகவும் ஒரு பாலம் கட்ட இணைக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து செல்லூர் பகுதி இருக்கிற மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு தெரு வழியாக போய் செல் கொண்டு இருக்கிறார்கள். அதனால் வந்து கொஞ்சம் பொதுமக்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக இந்த பாலங்கள் வ பயன் தர்றதுக்கு கொஞ்சம் வேகமாக சீக்கிரமாக கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பாலம் கட்டுறது வந்து பாலம் புதுசாக கட்டுறது வந்து ரொம்ப மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கிற ஒன்று. ஆனால் கொஞ்சம் இடைஞ்சலாக, ரொம்ப இடைஞ்சல், மக்கள் வந்து ரொம்ப சிரமப்படுற மாதிரி இடைஞ்சலாக போக்குவரத்து இருக்குது. அந்த போக்குவரத்துக்கு கரெக்டான முறையில் வந்து மக்கள் போயிட்டு வர்றதுக்கு இடைஞ்சல் இல்லாமல், சிரமம் இல்லாமல் கொஞ்சம் நல்லபடியாக சீக்கிரமாக அப்புறம் பாலத்தை வந்து எவ்வளோ விரைவாக முடிக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ விரைவாக முடிச்சிங்கன்னா மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பயங்கர இடைஞ்சலாக இருக்குது. சந்துக்குள்ளே சந்துக்குள்ளே போகிறாங்க. போய் அந்த கரெக்டாக ராமராஜ காட்டன் பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இடைஞ்சல், பயங்கர இடைஞ்சல் ஆயிடுது. டிராஃபிக் ஜாம் ஆயிடுது, ஓவர் ஜாம் ஆயிடுது. மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
இப்போது கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக இந்த மேம்பாலம் வேலை நடக்குது. அதாவது இந்த மேம்பாலம் வேலை நடக்கிறதுனால இந்த பகுதியில் உள்ள போக்குவரத்தை துண்டிச்சிட்டு மாற்றுப்பாதைகள் வழியாக போயிட்டுருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த பகுதி அடைப்பட்டதுனால இந்த பாலத்துக்கும் கிழக்கு புறத்தில் கீழ்புறத்தில் இருக்கக்கூடிய முதல்ல வந்து க கற்பாயூரணி, அந்த கற்பாயூரணிக்கு தாண்டி கல்மேடு, சக்கிமங்கலம், அது இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காளிகாப்பான், காளிகாப்பானை தாண்டி போகணுன்னு சொன்னோம்னா ராஜாக்கூர், இது போல் மையமான பகுதிகள். அந்த மையமான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பூரா தங்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வாங்கணும், வேலைக்கு போகணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், கல்லூரிக்கு போகணும்னு சொன்னோம்னாக்கா நேராக அவங்க வந்து இந்த பகுதியை, குறிப்பாக இந்த பாலம் நடக்கக்கூடிய சாலையை பயன்படுத்தி தான் மதுரைக்குள்ளார வரணும். ஆனால் இன்றைக்கி அவர்களால் வர முடியாது. அதே போல் இங்கேருந்து போகிறதுக்கும் இந்த பா பாலம் நடைபெறக்கூடிய சாலை தான் மையமான பகுதி. இந்த பக்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னோம்னா இந்த பாலத்துக்கு ஒட்டியே கோமதிபுரம்ன்றது ஒரு மையமான பகுதி. அங்கே வந்து மிகப்பெரிய தொழில் தொழில் செய்யக்கூடியவங்களும் வழக்கறிஞர்களும் மருத்துவர்களுமா நிரம்பி இருக்கக்கூடிய அந்த பகுதி. அதுக்கு அடுத்தப்பல வாவுசி நகர்னு இருக்கக்கூடிய பகுதி, இங்கே இருக்கக்கூடிய பகுதி வந்து மேலமடை, இது எல்லாமே மக்கள் நெருக்கமாக அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதி. இதை தாண்டி அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தெற்கு பக்கமாக போகணும்னு சொன்னோம்னாக்கா யாகப்பா நகர் இருக்குது. யாகப்பா நகரை தாண்டி முக்கியமான பகுதி வண்டியூர். இவங்க எல்லாத்துக்குமே அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய ஒரு சாலைன்னு சொன்னோம்னா இந்த பாலை நடைபெறக்கூடிய ஒரு சாலை தான். அது அவ்வளோ முக்கியமான சாலையாக இருக்குது. அப்போ இவங்க மாற்று ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னோம்னாக்கா, அந்த மருதுபாண்டியர் தெரு வழியாக போய் அதிலேருந்து கோமதிபுரத்தினுடைய ஆறாவது தொட்டு அதற்கு பிறகு கருப்பாயூரணியுடைய அந்த பாண்டி கோயிலோட தொடக்கூடிய சூழலில் இப்போ மாற்று வழி அமைச்சிருக்கிறாங்கண்ணா. ஆனால் இந்த மாற்று சாலை எப்படி இருக்குன்னு சொன்னோம்னாக்கா வெறும் இருபது அடி சாலை தான். அங்கங்கே வண்டிகள் வேறு நிற்கும், வாகனங்கள்லாம் நிறுத்தப்பட்டு இருக்கும். அதுக்குள்ளார அந்த இருபது அடிக்குள்ளே நிற்பாட்டு தான் அவ்வளோ வாகனங்களும் மக்களும் நடந்து அந்த க பாலத்துக்கு அந்த பக்கம் உள்ள பாண்டி கோயிலுக்கோ அல்லது கருப்பாயூரணிக்கோ அல்ல மற்ற பகுதிகளுக்கோ போகக்கூடிய ஒரு சூழல் அவ்வளோ நெரு இது ஒரு குறி ஒரு நெருக்கமான சூழலில் கடினமான ஒரு போக்குவரத்தில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னோம்னாக்கா அங்கே எல்லா பகுதியிலையுமே நிப்பாட்டக்கூடிய சூழல் வரும். தொடர்ந்து வண்டிகள் போக முடியாது. ஏன்னா பள்ளிக்கூட திறப்பு, கல்லூரி திறப்பு, அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்த பாலத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ முடிக்கிறதுக்கான வழிகள் எல்லாத்துக்கும் மேலே பார்த்திங்கனாக்கா இப்போ இங்கிட்ட வந்து வ உ சி நகர்னு ஒரு பகுதி இருக்குது, மேலமடன்னு ஒரு முக்கியமான ரெண்டு பகுதிகள் இருக்குது. இந்த பகுதிகளில் உள்ள மக்கள் சொல்லக்கூடியதுன்னா இந்த பாலம் நடக்குதா, இந்த பாலம் நடக்கிறதுனால ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் கீழே இந்த பகுதிகளுக்கு வர வேண்டிய பாதாள சாக்கடை சாலை போக்குவரத்தெல்லாம் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. எவ்வளவு விரைவாக இந்த பாலத்து வேலையை முடிக்க முடியுமோ முடித்து அதற்கு பிறகு இந்த மற்ற வேலைகளையும் தொடங்கினாக்க இந்த பொதுமக்கள் நிம்மதியாக இருப்பாங்க. அதுதான் அவர்களுடைய கோரிக்கையாக இருக்குங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
போக்குவரத்து ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. மக்களுக்கு ரொம்ப வெகு சீக்கிரமாக முடிச்சு கொடுக்குமாறு இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன மாதிரி சிக்கல்லாம் இருக்குது?
சாலை போக்குவரத்து இல்லை, சாலை சாக்கடை வசதி எதுக்குமே முடியலை, ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. ஆஸ்பத்திரி வீசி எதுக்கும் போக முடியல சார். அதை சரி, அது திருவிழாவெலாம் வருது, அதுக்கெல்லாம் அதுக்குள்ளே முடிச்சு கொடுக்குமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டிக்கோயில் தெரு இது இதுக்குள்ள தான், இப்போ பள்ளிவாசல் தெரு இதுக்குள்ள தான் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு சார். ரொம்ப சின்ன பிள்ளைங்களாம் விளையாட முடியல, ஒடுக்கமான வீதி, பத்தடி சந்து, இது வண்டி வாசியெல்லாம் போய் ரொம்ப இடைஞ்சலாக தான் சார் இருக்குது.